அப்படியா? பிள்ளைகள் தட்டாமல் பார்த்துங்க. கயிறு ஆரம்பிச்சுடுவோமே, ஆரம்பிக்குமே, ஆரம்பிக்கவா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் வஅலா நபியினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புள்ள தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வாராந்திர இந்த குடும்ப வகுப்பிலே இன்று நாம் வழமையாக படிக்கக்கூடிய அசீரா நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அதே போல் அகீதா, ஃபிக்ஹ், இன்ஷா அல்லாஹ் இது இந்த இந்த வாரம் இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் வாரமாக இருப்பதால் இன்று நாங்கள் எத்தனையாவது பிறையில் இருக்கிறோம்? ஆ மூணாவது பிறை. ரெண்டு நாட்களை முடித்து விட்டோம். இன்னும் எட்டு நாட்கள் தான் துல்ஹஜ் மாதத்தின் முந்தைய பத்து நாட்களில் மிஞ்சி இருக்கிறது. ஆகவே இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முந்தைய பத்து நாட்களின் சிறப்புகளை பற்றி ஒரு முறை நினைவுபடுத்துவது, நினைவூட்டுவது பொருத்தமாக இருக்கும் என்பதற்காக நீங்கள் அதை அறிந்திருப்பீர்கள். இருந்தாலும் அதை பற்றிய ஒரு நினைவூட்டலின் மூலமாக நாம் நமக்கு மத்தியிலே இந்த முந்தைய பத்து நாட்களுடைய துல்ஹஜ் மாதத்தின் முந்தைய பத்து நாட்களுடைய சிறப்புகளை தெரிந்து நாங்களும் அமல்களை அதிகப்படுத்தி இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம் என்கிற ஒரு நல்ல நோக்கத்திற்காக முதல் பாடமாக இன்று இன்று இன்ஷா அல்லாஹ் ஃபதாயிலு அஷ்ரிதில் ஹிஜ்ஜா, துல்ஹ துல்ஹஜ் மாதத்தின் முந்தைய பத்து நாட்களின் சிறப்புகளை பற்றிய ஒரு ஒரு நினைவூட்டல் இன்ஷா அல்லாஹ் இப்போது செய்யப்பட இருக்கிறது. அன்புள்ள தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உலகளாவிய ரீதியிலே வாழக்கூடிய முஸ்லீம்கள் அனைவரும் இந்த மாதத்தை எதிர்பார்த்து இந்த மாதத்திலே ஒரு சிறப்பான அமலை செய்வதற்கு உலகத்தில் பல பாகங்களிலிருந்தும் ஹாஜிகள் வந்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கான ஹாஜிகள் மக்காவை வந்தடைந்து விட்டார்கள். இன்னும் பலர் அவர்களுடைய பிரயாணத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து ஹாஜிகளுக்கும் அவர்களுடைய அந்த ஹஜ்ஜை முழுமையாக நிறைவேற்றி மீண்டும் அவர்களுடைய தாயகத்துக்கு ஹஜ்ஜுடைய கூலியை, சுவர்க்கம் என்கிற மாபெரிய கூலியையும் அன்று பிறந்த பாலகர்களை போன்றும் திரும்பி செல்ல தன்னுடைய குடும்பத்தோட தன்னுடைய சொத்துகளோட பாதுகாப்பான முறையில் போய் சேர்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. இந்த பத்து நாட்கள் இஸ்லாத்தில் மிக சிறப்பாக சொல்லப்பட்ட நாட்களில் இதுவும் சிறந்த நாட்கள். பொதுவாகவே அல்லாஹு தஆலா குர்ஆனில் நபி அவர்கள் அதீதிலே மறுமைக்காக அமல் செய்யும் விஷயத்தை ஆர்வப்படுத்தியிருக்கிறார்கள். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர். திருமறை குர்ஆனிலே சூரத்து ஆலு இம்ரான் மூணாவது அத்தியாயம் நூற்றி முப்பத்தி மூணாவது ஆயத் அல்லாஹ் சொல்லுகிறான், வசாரிஉ இலா மக்ஃபிரத்தும் மிர் ரப்பிக்கும் வஜன்னா, உங்களுடைய ரப்புடைய பிழைப்பொறுப்பின் பக்கமும் சுவர்க்கத்தின் பக்கமும் விரைந்து செல்லுங்கள். அர்துஹ சமாவாத்து வல் அர்த், அதனுடைய விசாலம் பூமி வானங்களும் மற்றும் பூமிகள் அளவு. உயித்தத்தில் முத்தகீன், இறையச்சம் உள்ளவர்களுக்கு அது தயார் செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த சுவர்க்கத்துக்கு தயார் செய்தவர்களாக வாழ்ந்து மரணித்து அந்த சுவர்க்கத்தை பெறக்கூடிய நல்ல மக்களாக முத்தகீங்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அதே போல் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் ஹதீத் ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது ஆயத்தில் இது போன்ற ஒரு வாசகத்தை செய்தியை சொல்லுகிறான். அதிலே சாரிஉ என்கிற இடத்துக்கு பாரமாக சாபிகு என்று சொல்லுகிறான். சாரி என்றால் அவசரம், அவசரமாக செய்யுங்கள். சுர்ஆ என்று சொல்லுவோம் இல்லையா? இங்கே நாம் அரபு நாட்டில் இருக்கிறோம். அரபிகள் ஒரு காரியத்தை நமக்கு அவசரமாக செய்து தர வேண்டும் என்றால் எல்லாம் சுர்வா சுர்வா என்று சொல்லுவார்கள் இல்லையா? அந்த சுர்வா என்பது அந்த வார்த்தையிலிருந்து பிறந்த வார்த்தை தான் சாரா சரா சாரா சாரி. சாரி என்பது அம்ரு ஹாதிர், சாரி சாரி ஆ சாரி உ சாரி உ என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்த இப்போ நான் ஓதிய ஆயத்திலே இந்த சூரத்து ஹதீதிலே இருபத்தி ஓராவது ஆயத்திலே சாபிகு என்று சொல்கிறான். முசாபக்கா என்று சொல்லுவோம், போட்டி, ஓட்ட போட்டி, அல்லது பல விளையாட்டுகள் செய்கிறோம் இல்லையா, விளையாட்டுகள் நடத்துவார்கள் இல்லையா, அதுக்கு சொல்லுவாங்க என்ன அரபியில் முசாபக்கா. சபக்கா என்றால் முந்துவது, சாபிக் என்றால் சாபக்க என்றால் ஒருவரை ஒருவர் முந்துவது. இதையும் அல்லாஹு தாலா அம்ரு ஃபா அம்ரு ஹாதிரில் சொல்லுகிறான், சாபக்கா யுசாபிகு சாபிக் சாபிக் சாபிகா சாபிகு சாபிகு, ஒருவரை ஒருவர் முந்துங்கள், ஒருவரை ஒருவர் முந்துங்கள். எதில்? உலக விஷயத்தில் இல்லை, வறுமை விஷயத்தில். ஆ இலா மக்ஃபிரத்து மிர் ரப்பிக்கும் வஜன்ன, உங்களுடைய ரப்புடைய பிழைப்பொறுப்பின் பக்கமும் சுவர்க்கத்தின் பக்கமும். அர்துஹா, அதே வாசகம், சின்ன ஒரு வித்தியாசம். அங்கே அர்துஹா சமாவாத்துன்னு அல்லாஹ் சொல்றான், இங்கே அர்துஹா க அர்தி சமா இவல் அர்த். அந்த சுவர்க்கம் எவ்வளவு பெருசென்றால் அது வானங்கள் பூமியின் அளவை போல.
உஐத்தத் லில்லதீன ஆமனு பில்லாஹி வரசூலி, அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதர்களையும் ஈமான் கொண்டவர்களுக்காக அது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தாலிக ஃபதுலுல்லாஹ் யுதீஹி மன் யஷா, இது அல்லாஹ்வுடைய அருள். அல்லாஹ் யாருக்கு அந்த ஆசையை எண்ணத்தை கொடுக்கிறானோ அவங்க அதுக்கு தயார் பண்ணுவாங்க. யுதீஹி மன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு அதை கொடுக்கிறான். வல்லாஹு துல் ஃபத்லில் அதீம், அல்லாஹ் மிக விசாலமான அருள் உள்ளவன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புள்ள தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குர்ஆனிலும் ஹதீதிலும் அளவுகள் சொல்லப்பட்டது, எண்ணிக்கை எண்ணிக்கைகள் சொல்லப்பட்டதுடைய அந்த சில எண்ணிக்கைகள் அளவுகள் என்பது அவ்வளவுதான் என்ற அர்த்தம் அல்ல. அது அதிகம் என்பதற்காக சொல்லப்படக்கூடிய சில அந்த முறைகள். அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு சொல்கிறார், நீங்கள் முனாஃபிக்குகளுக்காக இஸ்தக்ஃபிரு அவுலா தஸ்தக்ஃபிரு, நீங்கள் பிழை பொறுப்பு தேடுங்கள், பிழை பொறுப்பு தேடாம இருங்க. நீங்கள் எழுபது தடவை பிழைய பொறுப்பு தேடினாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அப்படின்னா எழுபது தடவைக்கு மேலே செஞ்சா அல்லாஹ் மன்னிப்பான் அர்த்தமா? இங்கே எழுபது தடவை என்று சொல்லப்பட்டது எழுபது தடவை என்பதற்கல்ல, எத்தனை தடவைகள் செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது, அதிகம் என்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு வாசகம். அதுபோல இங்கே அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை எப்படி சொல்கிறான் தெரியுமா? அது ரொம்ப விசாலமானது. வானங்களையும் பூமிகளையும், ஏழு வானங்களையும் ஏழு பூமிகளையும் விரித்து வச்சா எவ்வளோ பெருசாக இருக்கும்? யாராவது அளவு சொல்ல முடியுமா? இப்போ அவ்வளவுதான் சுவர்க்கத்தின் அளவா? இல்லை, அப்படி இல்லை. அப்படி என்றால் மிக விசாலமானது என்பது அர்த்தம். இங்கே அல்லாஹு தாலா சொர்க்கத்தை மிக விசாலம் என்று சொல்வதற்காக இந்த வாசகத்தை பயன்படுத்துகிறான். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக நரகத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், விடுதலை பெற்று சுவர்க்கத்துக்கு போறவர் அவர்தான் கடைசியாள். அதுக்கு பிறகு யாருமே இல்லை. இனி இருக்கிறவங்கெல்லாம் நிரந்தர நரகவாதிகள், நவுதுபில்லா. இவர்தான் கடைசியாக நரகத்திலிருந்து வெளியாகிறவர், இவர்தான் கடைசியாக சுவர்க்கம் போறவர். அப்படி என்றால் சுவர்க்கத்தில் ஆக கீழ்த்தட்டில் உள்ளவர், ஆக குறைந்த அந்தஸ்து உள்ளவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சுவர்க்கத்துடைய அளவை எவ்வளவு சொன்னாங்க? அதிச நீளமானது, நான் சுருக்கத்துக்கு வருகிறேன். எவ்வளவு சொன்னாங்க? இவருடைய சுவர்க்கத்தின் அளவு எவ்வளவுன்னு சொன்னாங்க? யாருக்கும் ஞாபகம் இருக்குதா? இந்த உலகத்தை போன்று பத்து தடவை, இந்த உலகத்தை போல பத்து உலகம். சஹியான ஹதீஸ். இந்த உலகம் இருக்குதே, உலகம் எத்தனை கிலோமீட்டர், எவ்வளவு பெருசு, என்னமெல்லாம் இருக்கும். இதை விட பத்து மடங்கு பெருசு யாருடைய சுவர்க்கம்? அவர் தான் கடைசி ஆள் சுவர்க்கத்தில். அவரோட குறைந்த அந்தஸ்து இல்லை.
அப்போ உயர்ந்த அந்தஸ்து உள்ளவர் சுவர்க்கத்திலே நூறு அந்தஸ்துகள் இருக்கிறது, நூறு படித்தரங்கள் இருக்கிறது. ஒன்றுக்கும் அடுத்ததுக்கு மத்தியில் எவ்வளோ தூரம் இருக்கும்? அஞ்சு கிலோமீட்டரா? எத்தனை கிலோமீட்டர்? வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில், வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியிலே உள்ள இடைவெளி உலகத்திலே நூறு ஃப்ளோர் இருக்குது. ஒரு ஃப்ளோருக்கும் அடுத்த ஃப்ளோருக்கும் எத்தனை எத்தனை அடி இருக்கும்? அடிதான். எத்தனை அடி? பத்து அடி, பன்னெண்டு அடி. ஆனால் சுவர்க்கத்திலே உள்ள நூறு படித்தரங்கள் வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ளது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் இந்த சுவர்க்கத்து சுவர்க்கம் மிக விசாலமானது. கண்கள் பார்த்திராத, காதுகள் கேட்டிராத, உள்ளங்களால் சிந்திக்க முடியாத அளவுள்ள அன் நியமத்துகள் நிறைந்த இடம் அது. அது அதை பெறுவதற்காக என்ன செய்யுங்க? அவசரப்படுங்கள். அதை பெறுவதற்காக மற்றவரை முந்துங்கள். இதை நாம் உலக உலகத்திலே ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால் எப்படி சொல்லணும்? எப்படி சொல்லணும்? இந்த மோல்ல, இந்த கடையில் இன்றைக்கு நூற்றுக்கு நூறு வீதம் டிஸ்கவுண்ட், நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் டிஸ்கவுண்ட் அப்படின்னா அதை நமக்கு தேவையான ஒரு பொருள்னு வச்சுக்கோங்க. இந்த செய்தி கிடைத்தவுடன் படக்கூடிய அவசரம் இருக்குதே. செய்தி கிடைச்ச உடனே பாருங்க, செய்தி வந்திருக்குது, மெசேஜ் வந்திருக்குது, அவசரமாக கிளம்புங்க. அவசரம் என்பதையும் மற்றவர்களுக்கு முன்னால் முந்தி செல்வோம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையையும் இப்படியான ஒன்றுக்கு உதாரணம் காட்டினால் விளங்கும் என்பதற்காக சொல்கிறேன். இன்றைக்கு வெங்காயத்துக்கு இவ்வளவு விலை குறைஞ்சிருக்குன்னு சொன்னால், வெங்காயம் பத்து ரியால் வச்ச இடத்துல இங்கே ரெண்டு ரியாலாம் வெங்காயம், ஒரு கடையில் ரெண்டு ரியாலாம். ஆ என்ன என்ன நடக்கு சொல்லுங்கள்? நாங்கள் வெங்காயத்தை ஒன்றுக்கும் உதவாதவருக்கு நீ வெங்காயம் என்று சொல்லுவோம் இல்லவா? அந்த வெங்காயத்துக்கு பத்து ரியால் விற்ற வெங்காயம் இன்றைக்கு ஒரு கடையில், ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ரெண்டு ரியாலாம், ஒரு ரியாலாம். என்ன என்ன நடக்குறீங்க சொல்லுங்கள்? இதுக்கு இதுக்கு அதிகமாக உதாரணம் சொல்ல தேவையில்லை. என்னங்க, தற்க இப்போ இப்போ ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குது. ஒரு ரியால் அந்த இடத்துல விற்குதுன்னு சொன்னால் உடனே கிளம்புங்க, போயிடுவோம். நாங்கள் நாங்கள் தான் முதல் மெசேஜ் கிடைச்சால் நாங்கள் தான் முதல் போய் சேரப்போகிறோம் என்று போனால் அங்கே வெங்காயமெல்லாம் காலி. ஏ எங்களுக்கு முன்னால் என்ன செஞ்சிட்டாங்க? நமக்கு முன்னால் வேகமாக போயிட்டாங்க. எப்படி? அவர் வாரத்துக்கு முன்னே நாம போயிடணும், போய்தான் மெசேஜ் கொடுக்கணும் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம். ஏ நாம மெசேஜ் கொடுத்தா நமக்கு முன்னால் போயிடுவார் இல்லையா? இது ஒரு உதாரணம். அல்லாஹ் சொல்றான் சாபிக்கு சாரி. இது சுவர்க்கத்துக்கும் அல்லாஹ்வுடைய பிழைப்பொறுப்புக்கும் அவசரப்படுங்கள், மற்றவரை முந்துங்கள். ரொம்ப கூல், சூடெல்லாம் கிடையாது. சுவர்க்கத்துக்காக அழைப்பு கொடுத்தால் ரொம்ப குளிரா கூலாயிருவாங்க. லேட்டாக பார்ப்போமே, பிறகு செய்வோமே. அல்லாஹுடைய நல்லடியார்களே, அன்பு தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சுவர்க்கத்துக்கு முந்தக்கூடியவர்களாக, அவசரப்படக்கூடியவர்களாக இது மாதிரியான பல வாசகங்கள் ஹதீதுகளிலே வந்திருக்கிறது. சாரி is அவு பாதிரு என்று நபி அவர்கள் சொன்ன ஹதீதுகளிலும் ஆயத்துகளிலும் வந்திருக்கிறது. இது பொதுவாகவே. ஆனால் சில காலங்களை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா சில காலத்தை விட சிறப்பாக ஆக்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த காலங்களை ஒரு முஸ்லீம், ஒரு மூமின், மறுமைக்காக வாழக்கூடிய மூமின், மறுமைக்காக வாழக்கூடிய ஒரு முஸ்லீம், சுவர்க்கத்தை பெற வேண்டும் என்ற அவா ஆசையில் வாழக்கூடிய ஒரு முஸ்லீம், ஒரு மூமின் என்ன செய்ய வேண்டும்? முந்த வேண்டுமா இல்லையா? அவசரப்பட வேண்டுமா இல்லையா? அந்த காலங்களை வீணாக்கக்கூடாது இல்லையா? அந்த காலங்களில் ஒரு காலத்தை தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். என்ன காலம் எது சொல்லுங்க? துல்ஹஜ் மாதத்துடைய முந்திய பத்து நாட்கள். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் இது சம்பந்தமாக சொல்லக்கூடிய சில செய்திகளை பார்ப்போம். அல்லாஹு தஆலா எண்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் சூரத்துல் ஃபஜ்ரிலே சொல்கிறான், வல் ஃபஜ்ரி வலையாலின் அஷர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக, இன்னும் பத்து இரவுகள் மீது சத்தியமாக. அல்லாஹு தஆலா ஒன்றின் மீது சத்தியம் செய்கிறான் என்றால் அது ஒரு சிறப்பான ஒன்றாகத்தான் இருக்கும். இங்கே அல்லாஹு தஆலா ஃபஜ்ருடைய நேரத்தின் மீதும் சத்தியம் செய்துவிட்டு பத்து இரவுகள் மீதும் சத்தியம் என்று சொல்கிறார். இந்த பத்து இரவுகள் என்பதை பற்றி முஃபஸ்ஸிரீன்களில் அதிகமானவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னவென்றால், துல்ஹஜ் மாதத்தின் பத்து நாட்கள், முந்தைய பத்து நாட்கள். அப்போ இந்த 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 துல்ஹஜ் மாதம் முந்தைய பத்து நாட்கள் மிக சிறப்பான நாட்கள் என்பதற்கு இந்த ஆயத்தும் என்ன நமக்கு ஆதாரம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் ஹஜ்ஜில் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது ஆயத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வயது குருஸ்மல்லாஹி ஃபி ஐயாமின் மஅலூமாத், அறியப்பட்ட நாட்களில் அவர்கள் அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த அறியப்பட்ட நாட்கள் என்பதை பற்றி ஜும்ஹூருல் உலமா, பெரும்பகுதியான உலமாக்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இது துல்ஹஜ் மாதத்தின் பத்து நாட்கள், முந்தைய பத்து நாட்கள். அப்துல்லாஹிபின் உமர், அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்களும் இந்த கருத்தை தான் கூறுகிறார்கள். இது இரண்டாவது ஆதாரம், துல்ஹஜ் மாதம் மாதத்தின் முந்தைய பத்து நாட்கள் மிக சிறந்த நாட்கள் என்பதற்கு. அதே போல இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முந்தைய பத்து நாட்கள் உலகத்திலே அல்லாஹு தாலா படைத்த நாட்களிலேயே சிறந்த நாட்கள் அப்படி என்கிற ஹதீது ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி அவர்களை தொட்டும் அறிவிக்கிறாங்க. ஃபதுலு ஐயாமி துன்யா, ஃபதுலு ஐயாமி துன்யா, துன்யாவுடைய நாட்களில் சிறந்த நாள் ஐயாமுல் அஷ்.